365 டேஸில் 3 நாள் மட்டும் உங்களுக்கான ப்ரைஸஸ் இதெல்லாம். அதனால தான் இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுக்குறோங்க.
5 கேமிங் ஸ்மார்ட் போன் வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ROG 5 அப்படி இல்லைன்னா ஐபோன், இது ரெண்டுல ஏதாவது
ஒரு 2 லட்சம் ரூபா DSLR கேமராவை இந்த மொபைல்குள்ளே வச்சிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வீடியோ கிளாரிட்டியை பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. வேற மாதிரி இருக்குங்க. கேமராவுக்கு ஒரு லெஜெண்டரியான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான் இது. ஐஃபோனில் 17 pro max cosmic orange வச்சிருக்கோங்க. 512 GB storage, just box மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
மொபைல் பர்ச்சேஸ் பண்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கம்பல்சரி நம்ம கொடுக்குறோங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு.
இது எல்லாமே S23 ultra 12 GB RAM 256 GB ஸ்டோரேஜுங்க. வெறும் 15,999க்கு மோட்டோவில் எட்ஜ் 50 ப்ரோ கொடுக்குறோம். 3 நாள் மட்டும்தான் ஆஃபர். இந்த வீடியோவில் MEGA SUBSCRIBER DAYSக்கு நம்ம வந்து வெறும் 49,500 கொடுக்குறோங்க. வெறும் 75,000க்கு ஐஃபோனில் 16 ப்ரோ கொடுக்குறோங்க. சேலஞ்சிங் ப்ரைஸுங்க, யாராலையும் கொடுக்க முடியாத விலைங்க இதெல்லாம். விவோவில் X200 Pro வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 16 GB RAM 512 GB storage.
Hi friends, welcome to Trust Me Mobiles. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸ்ல தீபாவளிக்கு முன்னாடி மெகா சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ பண்ணுவாங்க. இந்த அக்டோபர் 17, 18 அண்ட் 19 பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பிரைஸ் டிராப் பண்ணி நம்ம கொடுக்க போறோம். ஸோ டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பிரைசஸ் டிராப் பண்ணி கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் வீடியோல சொல்லி தான் நம்ம கிவ் அவே கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ROG 5 gaming smart phone வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ROG 5 அப்படி இல்லைன்னா ஐபோன், இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம கிவ் அவே கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம INSTAGRAM followers பாத்தீங்கன்னா ஒரு டவர் ஸ்பீக்கரும் கொடுக்குறோம். டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ற சப்ஸ்கிரைபரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய ஃப்ரிட்ஜும் வந்து அவங்களுக்கு நம்ம காம்ப்ளிமெண்டா கொடுக்குறோங்க. எக்கச்சக்கமான offer every week every time நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸ்ல போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம மொபைல் பர்ச்சேஸ் பண்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கம்பல்சரி நம்ம கொடுக்குறோங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தீங்கனாலும் 10,000ல இருந்து 1 lakh வரைக்கும் வாங்குற போன்ஸ் எல்லாமே யூஸ்டு போன்ஸ்க்கு நீங்க இஎம்ஐலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Credit card and debit card EMI நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸ்ல இருக்க போன்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜ்ல நம்ம போஸ்ட் போட்டுட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம trustmemobiles.com அப்படிங்கிற வெப்சைட் வச்சிருக்கோம். ஸோ இந்த போன்ஸ் எல்லாமே பல்கா இருக்க போன்ஸ் மட்டும் நம்ம வெப்சைட்ல போட்டிருக்கோம். நீங்க அது மூலியமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கிவ்அவேல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோல நம்ம இதை பத்தி டீட்டெயிலா சொல்லியிருந்தோம். இந்த கிவ்அவே பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் என்னென்ன மாடல்ஸ் இருக்குங்கிறது கம்ப்ளீட் பிரைஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
விவோவில் X200 Pro வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜுங்க. கேமராக்கெலாம் ஒரு லெஜெண்டரியான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 63,500க்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. அதே மாதிரி விவோவில் X100 வச்சிருக்கோம். 12 GB 256 33,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 31,000 கொடுக்குறோங்க. அதே மாதிரி விவோவில் V40e வச்சிருக்கோம். விவோ V40eல மட்டும் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லாம் பக்கா கண்டிஷனில் 18,500 கொடுத்துட்டு இருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் 18 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வெறும் 17,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி V30 இருக்குது. 12 GB 256லாம் 20,500 இருக்கும். அதுலேயே வந்து 8 GB 256 19,500 இருக்கும். அதுலேயே வந்து 8 GB 128லாம் வந்து வெறும் 18,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி விவோவில் X60 Pro வச்சிருக்கோம். 12 GB 256 வெறும் 16,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் Y200e 8 GB 128ல 12,000க்கும், அதிலே 6 GB 128ல 11,000 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, விவோவில் V29 Pro, விவோவில் V29 Pro 20,500 கொடுத்துடலாம். அதிலே 8 GB 128ல 19,500 வருங்க. அதே மாதிரி விவோவில் V29 வச்சுருக்கோம். 29லாம் பார்த்தீங்கன்னா 17,000 கொடுத்துடலாம். ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 27 Pro, 27 Pro 16,500 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் V27, V27 8 GB 128 15,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 14,500 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி T3 Pro இருக்குங்க. விவோவில் T3 ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா 17,500 and 16,500 வரும். அதே மாதிரி T3 வச்சிருக்கோம். T3லாம் பாருங்கள், 12,000 கொடுத்துடலாம். அதிலே வந்து 8 GB 128ல 11,000 வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T2 Pro, T2 ப்ரோலாம் 15,800 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 14,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் T2 வச்சிருக்கோம், 9,000 கொடுத்துடலாங்க. அதுலேயே 4 GB 128ல வெறும் 7,800 கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோவில் Y29 6 GB இருக்குது. அதில் 8 ஜிபிலாம் இருக்குங்க. 11,400 கொடுத்துட்டு இருந்தோம். 10,500 கொடுத்துடலாங்க. அதில் 256 GB storage 11,500 கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y29s 8 GB 256 12,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 10,900 கொடுக்குறோங்க. அதே மாதிரி விவோவில் Y28e இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000 அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ Z9X வச்சுருக்கோம். இதுவும் 9,000 அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவோவில் Y100A, விவோவில் Y100Aல 9,000 வரும். அதே மாதிரி iQOO 12 வச்சுருக்கோம். iQOO 12 வெறும் 30,000 கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் 9 Pro 8 GB 256 19,999க்கு ஐக்யூவில் 9 Pro கொடுக்குறோம். யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸஸ்ங்க இதெல்லாம். எட்ஜ் டிஸ்பிளே, இவ்வளோ ப்ரைஸஸ் கம்மியாக கொடுக்குறோம். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iQOO 9, Vivo iQOO 9ல் ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குது. 18,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 16,500, 16,500 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஐக்யூவில் நியோ 7 வச்சிருக்கோம். 15,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 14,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி Z7 Pro வச்சிருக்கோம். 13,500 கொடுக்குறோம். iQOO 7லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 கொடுக்குறோங்க. ஐக்யூவில் நியோ 7 ப்ரோவும் பாருங்கள், 17,500 கொடுக்குறோம். iQOO Z9s எல்லாம் வந்து 18,500 கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 3 டேஸ் மட்டும் தான் நம்ம இந்த ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். அது நம்ம டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர்ஸ் மட்டும் தாங்க இந்த ப்ரைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்போல Reno 13 8 GB 128 21,000 sale பண்ணிட்டு இருந்த ஃபோன் வெறும் 19,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி Reno 12 Pro வச்சிருக்கோம். 512 GB storage 27,000 sale பண்ணிட்டு இருந்த ஃபோன் இந்த வீடியோவில் 24,500க்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட கொடுக்குறோங்க. அதே மாதிரி Reno 12 Pro 256 GB storage பாருங்க, 26,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 22,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி Reno 12 Pro mobile மட்டுமே வச்சிருக்கோம். இதுவுமே 23,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் வெறும் 19,999ங்க.
எல்லாமே சேலஞ்சிங் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஃபோனோட கண்டிஷன்ஸ் பாருங்க, அப்படியே புது ஃபோன் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ரெனோ 11 ப்ரோ வச்சிருக்கோம், 19,000 கொடுத்துடலாம். ரெனோ 10 ப்ரோ ப்ளஸ் வச்சிருக்கோம், 17,500 வருங்க. அதே மாதிரி ரெனோ 10 வச்சிருக்கோம், 8 GB 256லாம் 14,500 கொடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போவில் K12X இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,000 அண்ட் 10,000 கொடுத்துடலாம். A59 இருக்குது, A79 வச்சிருக்கோம். ஓப்போவில் F27 Pro Plus இருக்குது. அதே மாதிரி F29 வச்சிருக்கோம். F29லாம் வந்து உங்களுக்கு வெறும் 15,000 அந்த ரேஞ்சு கொடுத்தலாம். அதே மாதிரி ஓப்போவில் A3 இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் வந்திருக்குங்க. அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ டச்லேயே இருங்க. கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த தீபாவளி நம்ம கடையில் டைரெக்டாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ப்ரைஸஸ் எல்லாம் வேற லெவலில் கம்மி பண்ணி கொடுக்குறோங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ஐஃபோனில் 17 pro max cosmic orange வச்சிருக்கோங்க. 512 GB storage, just box மட்டும் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 1,70,000 பக்கம் வருது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 1,60,000க்கு ஜஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ண 17 pro max கொடுத்துடலாம். கேமராவோட கிளாரிட்டி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். I phone 17 pro மேக்ஸுங்க, வெறும் 1,60,000 கொடுத்துடலாம். நியூ ஃபோன் காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 1,70,000க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டில் பயங்கர டிமாண்டாக இருக்குது. ஒரே ஒரு ஃபோன் தான் இருக்குது. சீக்கிரமாக ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஐஃபோனில் 16 Pro 256 GB storage வச்சிருக்கோங்க. நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வெறும் 75,000க்கு ஐஃபோனில் 16 Pro கொடுக்குறாங்க. சேலஞ்சிங் ப்ரைஸுங்க, யாராலையும் கொடுக்க முடியாத விலைங்க இதெல்லாம். அதே மாதிரி ஐஃபோனில் 16 வச்சிருக்கோம். 16ல் பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு ஃபோன்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் அடிஷ்னல் வாரண்டியோட 50,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு 48,500க்கு ஐஃபோன் 16 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஐஃபோனில் 15 pro max வச்சிருக்கோம். 15 Pro Maxலாம் 65,000 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஐஃபோனில் 15 Plus வச்சிருக்கோங்க. 44,000க்கு 15 Plus கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோவில் 45,500 கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஐஃபோன் 15 பாருங்க. ஐஃபோன் 15ல் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குது. ஐஃபோன் 15லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 38,000லேருந்தே கொடுக்குறோம். இது மாதிரி நிறையா ஃபோன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி ஐஃபோனில் 14 Pro 256 GB storage 49,500 இருக்கும். அதே மாதிரி ஐஃபோன் 14 Plus பாருங்க. 14 Plusலாம் பார்த்தீங்கன்னா 38,000 அந்த ரேஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 35,000க்கு ஐஃபோன் 14 Plus கொடுக்குறோங்க. மூணே மூணு நாள் தாங்க இந்த ஆஃபர். டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் தான் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஐஃபோன் 14 வச்சிருக்கோம். 256 37,000க்கும் 128ல 34,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 13 Pro Max, 13 Pro Max 50,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 42,000க்கு ஐஃபோன் 13 Pro Max கொடுத்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 12 128 GB ஸ்டோரேஜுங்க, 22,000 சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபோன் தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கிவ் அவே கொடுக்குறோம். எய்தர் இந்த ஐஃபோன் 12 அப்படி இல்லைன்னா ROG 5 தான் நம்ம கிவ் அவே கொடுக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சாலும் சரி, எந்த ஸ்டேட்டஸில் வச்சாலும் சரி, trustmemobiles@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் 13ங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான். ஒன் பிளஸ் 13ல் 12 GB 256 51,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் MEGA SUBSCRIBER DAYSக்கு நம்ம வந்து வெறும் 49,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி ஒன் பிளஸ்ல 13S வச்சிருக்கோம். 44,000க்கு 512 GB storage அப்படியே சீல்டு கட் கண்டிஷனில் கொடுத்தலாம். அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, ஒன் பிளஸ்ல 13R வச்சிருக்கோம். அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் 12ங்க. 256 GB storage 36,000 கொடுத்தலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல 12R 8 GB 128 GB 25,000க்கும், அதுலேயே வந்து 256 GB ஸ்டோரேஜ்லாம் 28,000 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி ஒன் பிளஸ்ல 11 வச்சிருக்கோம். 8 GB 128லாம் வந்து 23,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஒன் பிளஸ் 11 ஆர்ல ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் வச்சிருக்கோங்க. 18,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 18,000 நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணி கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Nord CE 4 Lite, Nord CE 4 லைட்ல ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குங்க. 13,500, 12,000 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துடலாம். ஃபோன்ஸ் எல்லாமே நல்லா நீட்டாக ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. அதே மாதிரி நார்டு 3 வச்சிருக்கோம். நார்டு 3லேயே ஒரு மூணு நாலு ஃபோன்ஸ் இருக்குங்க. 16 GB 256 GB storage வெறும் 14,900 கொடுக்குறாங்க. அதே மாதிரி நார்டு CE 3 வச்சிருக்கோம். அதே மாதிரி நார்டு வச்சிருக்கோம். நார்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,500 வரும். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். ஸோ மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி என்ன ஃபோன்ஸ் வேணுமோ கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா Nothing 3A 8 GB RAM 256 GB storage நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்திருக்குங்க. 21,000க்கு நத்திங்கில் 3A கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங் 2 இருக்குது. 12 GB RAM 512 GB storage பாருங்க, 27,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 23,999 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி நத்திங் 2 12 GB 256லாம் 21,000 கொடுத்துடலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB storage வெறும் 19,500 கொடுத்துடலாங்க. ப்ரைஸஸ் வேற லெவலில் கம்மி பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக உங்க ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து பாருங்க, xiamoi 15 ultra. Xiaomi 15 ultra ஒரு 2 லட்சம் ரூபா DSLR கேமராவை இந்த மொபைல்குள்ளே வச்சிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? வீடியோ கிளாரிட்டியை பார்த்து நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. வேற மாதிரி இருக்குங்க. கேமராவுக்கு ஒரு லெஜெண்ட்ரியான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான் இது. Xiaomi 15 ultra 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜுங்க. Extra photography கிட்டோட 79,500க்கு கொடுத்துட்டு இருந்த ஃபோன் இந்த வீடியோவில் வெறும் 75,000க்குங்க. நம்ம MEGA SUBSCRIBER DAYS offer முன்னிட்டு வெறும் 75,000 ரூபாய்க்கு xiamoi 15 ultra கொடுத்துடலாம். அதே மாதிரி ஜியோமியில் 14 ultra வச்சிருக்கோம். 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜுங்க. இது பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷனில் 53,500க்கு xiamoi 14 ultra கொடுக்கலாம். இதெல்லாம் பாருங்க, xiamoi 14, xiamoi 14 நல்லா தெளிவாக நீட்டான கண்டிஷனில் 12 GB RAM 512 GB ஸ்டோரேஜுங்க. 31,000 கொடுத்துடலாம். இதில் ஒரு ரெண்டு ஃபோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஜியோமியில் 13T வச்சுருக்கோம். 19,999 கொடுத்துடலாம். அதே மாதிரி xiaomi 12 Pro வச்சிருக்கோம். 19,500 கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியில் Note 14 Pro 8 GB 256 18,000 வரும். அதே மாதிரி ரெட்மியில் Note 14 வச்சிருக்கோம். இதெல்லாம் பாருங்க, ரெட்மி நோட் 14 நல்லா நீட்டாக க்ளீனான கண்டிஷனில் வச்சிருக்கோம். அதே மாதிரி K50லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் தாங்க. 12 256 19,500 கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X6 Pro.
512 GB ஸ்டோரேஜுங்க, 16,000 கொடுத்தலாம். ப்ரைஸஸ் வேறு மாதிரி கம்மி பண்ணியிருக்கோம் இந்த தடவை. அதிலே வந்து 8 GB 256 வச்சுருக்கோம், 14,000 வரும். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நோட் 13 ப்ரோ 12,500 கொடுத்தலாம். ஒரு 3-4 ஃபோன்ஸ் தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெட்மியில் நோட் 13 வச்சுருக்கோம், 9,999 வரும். ரெட்மியில் நோட் 12 ப்ரோ ப்ளஸும் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 16,800 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 14,999க்கு ரெட்மியில் நோட் 12 ப்ரோ ப்ளஸ் கொடுக்குறோங்க. இதில் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரெட்மியில் நோட் 12 வச்சுருக்கோம். ரெட்மியில் பாருங்கள், உங்களுக்கு 11T இருக்குது. அதே மாதிரி ரெட்மியில் நோட் 11 வச்சுருக்கோம், 11 லைட் NE வச்சுருக்கோம். இது எல்லாமே பட்ஜெட் ஃபோன்ஸுங்க. 7,000 6,000 அந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி M6 வச்சுருக்கோம், M6 Pro வச்சுருக்கோம். ஸோ M6 ப்ளஸும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போக்கோல F6 8 GB RAM 256 GB storage வெறும் 15,500 கொடுத்துடலாங்க. இது மாதிரி நிறைய ஃபோன்ஸ் நம்மள்ட்ட வந்துட்டே இருக்குங்க. இதெல்லாம் லிமிட்டடான ஸ்டாக்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் காட்டுறோம். இன்னும் ஒரு 1 or 2 டேஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். நம்ம அதை வந்து வீடியோவில் போட முடியாது. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கால் பண்ணி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஃபோன் வேணும்னாலும் கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Z Fold 6ங்க, 12 GB RAM 256 GB storage, box complete full கிட்டோட நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் வச்சிருக்கோம். லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 68,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் ப்ரைஸ் ட்ராப் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வெறும் 65,500 கொடுத்துடலாம். ஸோ கேமரா கிளாரிட்டி பாருங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சாம்சங்கில் Z Fold 6. So சீக்கிரமாக கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. S25 Plus 12 GB 256 இந்த வீடியோவில் 59,999க்கு S25 Plus கொடுத்துடலாம். அதே மாதிரி S25 வச்சுருக்கோம், 12 GB RAM 512 GB storage 63,500 கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பாருங்கள், S24 ultra, S24 ultra 62,000 கொடுத்துடலாங்க வாரண்டியோட. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி இல்லாமல் பாக்ஸ் ஃபுல் கிட்டோடவே எல்லாமே வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 61,000 கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 8 GB 256 34,000 கொடுத்துடலாம். ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S23 ultra, S23 அல்ட்ராவில் மட்டும் பாருங்கள், ஒரு 7-8 ஃபோன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா S23 ultra, இது எல்லாமே S23 ultra 12 GB RAM 256 GB ஸ்டோரேஜுங்க. 48,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 45,000க்கு S23 ultra கொடுத்துடலாம். அதிலே 512 GB ஸ்டோரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 49,999 வருங்க. இது வந்து S23 Plus, இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 33,500 வரும். அதே மாதிரி S23 இருக்குது. S23லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000 அந்த ரேஞ்சு கொடுத்தாலும். அதே மாதிரி S23 FE வச்சிருக்கோம். S23 FEலாம் பார்த்தீங்கன்னா 19,500 கொடுத்து. அதே மாதிரி S22 ultra வச்சிருக்கோங்க. S22 அல்ட்ராலாம் பார்த்தீங்கன்னா 32,500 and 33,500 வருங்க. அதே மாதிரி S22 ப்ளஸும் வச்சிருக்கோம். S22 ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,000 கொடுத்துடலாம். S22வும் வச்சிருக்கோம், 19,500. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S21 ultra 27,000க்கு 512 GB storage கொடுத்துடலாம். இந்த சப்ஸ்கிரைபர் டேஸ்க்கு வேற மாதிரி ப்ரைஸ் கம்மி பண்ணியிருக்கோம். சீக்கிரம் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து S21 ப்ளஸ்ஸுங்க, 19,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி நோட் 20 வச்சிருக்கோம். சாம்சங்கில் Z Flip 4 வச்சிருக்கோங்க. Z Flip 4லாம் 19,500 வரும். அதே மாதிரி A56 இருக்குது, 25,000. இதெல்லாம் பாருங்கள், A54 19,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 15,000க்கு A54 கொடுத்துடலாம். அதே மாதிரி A36உம் வச்சிருக்கோம், 22,000 அந்த ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் பாருங்க, A34 11,000 அந்த ரேஞ்ச் வரும். அதே மாதிரி M55 வச்சிருக்கோம். M55லாம் பார்த்தீங்கன்னா 14,999 வரும். M55s இருக்குது, 12,500 வருங்க. அதே மாதிரி A14 வச்சுருக்கோம், A12 இருக்குது, F04ன்னு சொல்லிட்டு பட்ஜெட், லோ பட்ஜெட், மிட் ரேஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம். 5G phone F15 வச்சுருக்கோம், 7,500, 8,000 அந்த ரேஞ்சுக்குலாம் கொடுத்துடலாங்க. நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காம கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கூகுளில் Pixel 9 12 GB RAM 256 GB ஸ்டோரேஜுங்க, 47,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 46,000 கொடுக்குறோம். அதே மாதிரி கூகுளில் பிக்சல் 8 Pro வச்சிருக்கோம், ஆக்டிவேட்டே பண்ணாத ஃபோனுங்க, நல்லா நீட்டாக தெளிவான கண்டிஷனில் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் 38,500 சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் 36,500 கொடுக்குறோம். வேற மாதிரி ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், கூகுளில் Pixel 7 Pro 128 GB ஸ்டோரேஜுங்க, 25,000 கொடுத்துடலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா 512 GB storage வச்சிருக்கோம், 34,500 கொடுத்துட்டு இருந்தது. ரெண்டே ரெண்டு ஃபோன் தான் இருக்குது. வெறும் 29,999க்கு 512 GB storage கொடுக்குறாங்க. 3 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். அதுக்கப்புறம் இதே ப்ரைஸ் கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நம்ம கொடுக்குறோங்க. 365 டேஸில் 3 நாள் மட்டும் உங்களுக்கான ப்ரைஸஸ் இதெல்லாம். அதனால தான் இவ்வளோ கம்மியாக நம்ம கொடுக்குறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிக்சல் 7, பிக்சல் 7லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 18,500 கொடுக்குறோம். அதே மாதிரி கூகுளில் பிக்சல் 6 இருக்குது. கூகுளில் பிக்சல் 6 Pro வச்சிருக்கோம், 24,500க்கு ஆக்டிவேட் பண்ணாமல் நீட்டான ஃபோனு வெறும் 22,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி பிக்சல் 8a 27,000 கொடுத்துட்டு இருந்தது 25,000 கொடுக்குறோம். அதே மாதிரி பிக்சல் 8 வச்சிருக்கோம், 27,500 கொடுத்துட்டு இருந்த ஃபோன் 25,500 கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்க, கூகுளில் பிக்சல் 7a 18,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 17,500 கொடுக்குறோங்க. இதில் ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி 6a வச்சிருக்கோம். 6aலாம் பாருங்க, 13,900 கொடுத்துடலாங்க. வேற மாதிரி கம்மி பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. அது நம்ம சப்ஸ்கிரைபர் மீட், ஸோ டேரெக்டாக நம்ம மீட் பண்ணி கொடுக்கறனால இந்த ப்ரைஸஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்க, GT 6 22,000 கொடுத்துடலாங்க, 512 GB storage. அதே மாதிரி GT 60 வச்சிருக்கோம். 60லாம் பாருங்க, 20,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 19,000க்கு GT 60 கொடுக்குறோம். கேமிங்க்கெல்லாம் வேற மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க. Realme 13 Pro Plus 8 GB RAM 256 GB storage 17,000 கொடுத்துடலாம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா 13 Pro 512 GB storage வச்சிருக்கோம், 16,999 கொடுத்துடலாம். அதே மாதிரி 13 ப்ளஸ் இருக்குங்க, 13,000 கொடுத்தலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்சோ 70X, Narzo 70Xங்க 9,200 அந்த ரேஞ்சு கொடுத்தாலும் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குது. ரியல்மியில் 8S வெறும் 8,500 கொடுக்குறோம். அதே மாதிரி GT Neo வச்சுருக்கோம். GT நியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 10,500 அந்த ரேஞ்சு கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா GT master edition வச்சுருக்கோங்க. அதே மாதிரி நார்சோவில் N65 வச்சுருக்கோம். அதே மாதிரி ரியல்மியில் P1 வச்சிருக்கோம், 10,000 கொடுக்குறோம். அதே மாதிரி Realme 12 Pro வச்சிருக்கோம், Realme 12 வச்சிருக்கோங்க. Realme 12லாம் 10,500 11,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 9,999 கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்கள், 12X 8,500 வரும். அதே மாதிரி ரியல்மியில் 11 Pro Plus வச்சிருக்கோம், 15,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் 13,999 கொடுக்குறோங்க. ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரியல்மியில் 11X வச்சிருக்கோம். ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கு. உங்களுக்கு ஏதாவது நம்ம ப்ரைஸ் சொல்லாமல் இருந்தோம்னா அந்த மாடல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி மோட்டோவில் எட்ஜ் 50 ப்ரோங்க, 8 GB 256 20,000 கொடுத்துட்டு இருந்தோம். எதிர்பார்க்காத விலைக்கு நம்ம இப்போ கொடுக்குறோங்க. வெறும் 15,999. வெறும் 15,999க்கு மோட்டோவில் எட்ஜ் 50 ப்ரோ கொடுக்குறோம். 3 நாள் மட்டும்தான் ஆஃபர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Sony 1 Mark 5 12 GB 256 Snapdragon 8 Gen 3 ப்ராசஸரில் வந்திருக்குங்க. 41,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் வெறும் 37,000 கொடுக்குறோம். அது ஜியோவோட 5G சப்போர்ட்டோட கொடுக்குறோங்க. அதே மாதிரி 1 Mark 4 வச்சிருக்கோம். 12 GB 256 25,500 phone வெறும் 23,500 கொடுக்குறோங்க. அதே மாதிரி வந்து 5 Mark 4 வச்சிருக்கோம், 15,500 வரும். 5 Mark 3 வச்சிருக்கோம், 12,999. இதெல்லாம் பாருங்க, 10 Mark 5 11,999 கொடுத்துடலாங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் இருக்குங்க. இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸுங்க. வேற ஏதாவது ஃபோன்ஸ் நம்ம போடாமல் இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு இமீடியட்டாக நம்ம இந்த வீடியோ உடனே எடுத்து இமீடியட்டாக போஸ்ட் பண்ணுங்கிறனால டக்குன்னு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ கான்டாக்ட் டீட்டெயில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஃபோன்ஸ் வேணாலும் நீங்கள் கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.